இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீன் குழம்பு அண்ட் மீன் வறுவல். அம்மா வந்திருக்காங்க. அம்மாவோட ஸ்டைலில் தான் மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. இதுக்கு வந்து அரை கிலோ நான் மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அரை கிலோ மத்தி மீன் இல்லாமல் ஒரு 4 துண்டு மாங்காய் போடுவோம். ப்ளஸ் ஷீலா மீன் வறுவலுக்கு ஸோ அதோட தலையும் வாலும் போடுவோம். அதுக்கு எவ்வளோ புளி எடுத்திருக்கோன்னா ஒரு 2 பெரிய எலுமிச்சங்காய் சைஸ் புளி எடுத்திருக்கோம். அதை எடுத்து ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இதை மீன் வந்து வறுவலுக்கான மசாலா பரட்டிக்கிறது. பெருசாக மசாலாலாம் கிடையாது. ஜஸ்ட்டு குழம்புத்தூள், அந்த வறுவலுக்குள்ள மீனுக்கு தேவையான குழம்புத்தூள் ப்ளஸ் அதுக்கு வந்து உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நான் தண்ணி ஊற்றிலாம் மிக்ஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த ஸ்டைலில் ஒரு தடவை வந்து மீன் ஃப்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா வந்து அந்த மசாலா உள்ளே ஊறி இருக்கும். என்னென்னா ஜஸ்ட்டு அந்த குழம்புத்தூள் ப்ளஸ் உப்பு போட்டு அந்த மீனை வந்து நல்லா போட்டு பரட்டி எடுத்து ஊற வச்சிடணும். தண்ணியெல்லாம் எதுவும் தெளிக்காமல் அந்த மசாலாவில் இது வந்து நல்லா ஊறி நல்ல மீன் உள்ளார அந்த மசாலா இறங்கும். இதுக்கு ரொம்ப பெருசாக வந்து அதை மேரினேட் பண்ணி வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஒரு 15 மினிட்ஸ் வச்சா கூட போதும், அதுவே நல்லாயிருக்கும். என்ன ஒரே ஒரு விஷயம்னா நீங்கள் வந்து காரம் வந்து உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் உப்பு வந்து எக்ஸாக்டாக நீங்கள் ஆட் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த உப்பு நீங்கள் கரெக்டாக ஆட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். நீங்கள் கரெக்டான அந்த உப்பு மட்டும் நீங்கள் ஆட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா இறங்கியிருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயந்தான். அப்புறம் வந்து மீன் குழம்புக்கு வந்து இந்த ஒரு மசாலா அம்மா அரைப்பாங்க. என்னென்னா தக்காளியை வந்து வதக்கி போடாமல் அரைச்சி போட்டுருவாங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, அது வந்து முளைச்சி வந்துருச்சு இங்கே. ஸோ அது பரவாயில்ல அப்படின்னு அதே. அப்புறம் ஒரு 2-3 ஸ்பூன் ஒரு தேங்காய் துருவல் போட்டு அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது வந்து குழம்பு புளி வந்து நல்லா ஊறி இருந்தது, அதை கரைச்சி எடுத்தாச்சு. அதில் இந்த மீன் வந்து நம்ம மசாலாவுக்கு எடுத்தது போக கொஞ்சம் தூள் இருந்தது, அதையும் போட்டாச்சு. அதுக்கு குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு அந்த அரைச்சி வச்சது தேங்காய், ஒரு 4 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ப்ளஸ் தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டு அதையும் எடுத்து அந்த குழம்பு கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் கொடுத்தாச்சு. உப்பு பார்த்து உப்பு வாயில் ஊற்றி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த குழம்பு வந்து புளி உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு தெரியும். ஸோ இதை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. ஒரு தனி பேனில் வந்து இது நம்மக்கிட்ட கருவடம் இருக்குது. ஸோ கருவடம் ஆட் பண்ணிட்டோம். கருவடம் இல்லாதவங்க வெந்தயம் வச்சு தாளிச்சிக்கலாம். ஸோ கருவடம் போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அந்த கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், சின்ன வெங்காயம் ப்ளஸ் 4-5 இது அம்மா வந்து பச்சை மிளகா போடுவாங்க மீன் குழம்புக்கு. ஸோ 4-5 துண்டு பச்சை மிளகா, போட்டு அதையும் நல்லா பொன்னிறமாக செவந்து வறுத்துட்டு அதை எடுத்து அந்த குழம்புல வந்து நம்ம கொட்டிடலாம். பார்த்திங்கன்னா வதக்கணும், நல்லா அந்த கருவாடை வந்து பொரிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த ஒரு நல்ல வாசம் கொடுக்கும். ஸோ இது நல்லா ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்து குழம்புல வந்து கலந்துக்கலாம். குழம்புல கலந்து அதை கலந்து விட்டுட்டு அப்புறம் குழம்பு வந்து அப்படியே ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து மாங்காய் போடுவோம். கொதி இல்லை, கொஞ்சம் கொதி வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கப்போ அப்புறம் மாங்காய் போடுவோம். சைட்லேயே நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணிடலாம். ஸோ இதை பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம்லாம் ஊறல மீன். தனி பேனில் வந்து எண்ணெய் வச்சு அந்த ஒரு டைம் ஊற்றுற எண்ணெய் தான். ஸோ அது வந்து ஷாலோ ஃப்ரை கிடையாது, பட் அந்த ஒரு டைம் ஊற்றுற எண்ணெயிலேயே எல்லா மீனையுமே அதை வறுத்து எடுத்துடலாம். ஸோ அதை போட்டாச்சு. கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், கோல்டு வின்னர் எது வேணால் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அது போட்டு வச்சாச்சு. ஸோ குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போது நான் வந்து இந்த வெட்டி வச்சுருக்க மாங்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குழம்புல வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் மாங்காய் வந்து சீக்கிரம் வந்து வெந்துடும். அப்போ அந்த புளிப்பும் இறங்கும். அந்த ரொம்ப புளிப்பு அது தேவையில்லைன்னா நீங்கள் வந்து புளியோட புளிப்பு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். மீன் குழம்பு வந்து ஒரு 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 டாட் வந்து புளி அதிகமாக இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டு. அதில் மாங்காவும் சேரும்போது நல்ல டேஸ்ட் வரும். ஸோ மாங்காய் ஆட் பண்ணியாச்சு. மாங்காய் ஆட் பண்ணி ஒரு கொஞ்சம் அது லைட்டாக ஒரு கால் பதம் வெந்தோடனே அப்புறம் மீன் போட்டுடலாம் நம்ம. அந்த ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த மண்டையும் வாலும் போட்டுட்டேன். போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து அப்புறம் அந்த மத்தி மீன் பொடி, இன்றைக்கி வந்து ரொம்ப சின்ன பீஸாக கிடச்சிது மத்தி மீன். அதை வந்து வாங்கி நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஸோ அதையும் போட்டு அப்புறம் ஒரு கொதி வந்தோடனே மீன் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சாரி, குழம்பு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் இது வந்து ஃபஸ்ட்டு செட்டு போட்டு எடுத்தாச்சுல்ல வறுத்த மீன். அடுத்ததும் போட்டு அதே எண்ணெயில் தான் போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா எண்ணெயெல்லாம் ஊற்றவே இல்லை. ஸோ அதையும் போட்டு கொஞ்சம் சிம்முக்கும் மீடியமுக்கும் நடுவில் வச்சு வறுத்து எடுத்தாச்சு. இதில் பார்த்திங்க அப்படின்னா உப்பு காரம்லாம் நாங்கள் எடுத்து டேஸ்ட் பண்ணியாச்சு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருந்தது. காரம் வந்து மைல்டாக தான் இருக்கும். மைல்டானு இல்லை, கரெக்டாக இருக்கும். ஏன்னா பாப்பா சாப்பிட்றதுனால. ஸோ எல்லாமே இப்போ ஆயிடுச்சு. சாதம் வச்சு மாங்காய் போட்டு குழம்பு நம்ம ஊர் சைட்லலாம் அது சில பேர், ஐ மீன் தஞ்சாவூர் சைடில் மாங்காய் போட்டு மீன் குழம்பு தான் ஃபேமஸ். ஸோ அதனால் மாங்காய் கிடச்சிது இப்போது சீசனில். மாங்காய் வச்சு மீன் குழம்பு, மீன் வறுவல் ரொம்ப யம்மியான ஒரு சாப்பாடு. சண்டேனால் வந்து நான்வெஜ் இல்லாமல் சாப்பாடே கிடையாது. அதுவும் என்ன தான் பிரியாணிலாம் இருந்தாலும் மீன் குழம்பு, மீன் வறுவலுக்கு அடிச்சுக்க ஆளே கிடையாது.